அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று இது ஒரு வித்தியாசமான பதிவு. அதாவது திருவாளர் பொதுஜனம் ஆகிய நாம் எப்படியெல்லாம் செய்திகளால் ஒரு செய்தியை மறைத்து இன்னொரு செய்தி, அந்த செய்தியை மறைத்து அந்த இன்னொரு செய்தி, இப்படி வந்து ஒவ்வொரு செய்தியாக வந்து எப்படி நம்ம மறந்து போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறது தான் இந்த பதிவு. கொஞ்சம் விரிவான பதிவாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். இது வந்து காமெடிக்காக எடுக்கப்பட்டதில்லை, உண்மையிலே கருத்துக்காக எடுக்கப்பட்டது. வணக்கம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு மாதத்தில் அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டல், பாலியல் பலாத்காரம் நடந்தது அந்த தேதியிலேருந்து இன்றைக்கி கரெக்டாக ஒரு மாதம் இன்றைக்கி ஆகுது. இந்த ஒரு மாதத்தில் அந்த செய்தியை மறைக்கிறதுக்கு அடுத்த செய்தி, அதை மறைக்கிறதுக்கு அடுத்த செய்தி, அதை மறைக்கிறதுக்கு அடுத்த செய்தி அப்படின்ட்டு எப்படிலாம் நம்ம வந்து திருவாளர் பொதுஜனமாகிய நான் வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத இந்த இது மூலமாக உங்கள்கிட்ட தெரிவிக்க போகிறேன். முதல்ல வந்து அண்ணா பல்கலைக்கழகம் என்ன நடந்தது? சுமார் இரவு 8 மணி அளவில் கடந்த மாதம் சுமார் 8 மணி அளவில் தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசி கொண்டிருந்த மாணவியை படம் பிடித்து அவளை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் முதல்ல வந்துச்சு. 2 நாள் கழித்து அதை செஞ்சது வந்து ஞானசேகரன் என்பவர். அவர் வந்து திமுகவை சார்ந்தவர். திமுகவில் இருக்கிற எல்லா பிரமுகர் கூடயும் அவர் ஃபோட்டோவில் இருக்கிறாரு, திமுக மாநாடுக்கெல்லாம் போகிறாரு அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து அவர் சிபிஐ விசாரணை கேட்டாங்க. அது அப்படி ஹைகோர்ட் வந்து இந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்து வளர்த்து இழுத்து 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை உருவாக்கி இது சம்மந்தமாக விசாரணை பண்ண சொல்லிச்சு. அது அப்படி போயிட்டு இருந்துச்சு. நம்ம கவனம்லாம் அதிலே அப்படியே இருந்துச்சு. என்னாச்சு ஏதாச்சு அது வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கு அடுத்தால தான் நம்ம அண்ணன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் பெரியார் பற்றி ஒரு சர்ச்சையான கருத்தை பேசிவிட்டார் என்று ஊடகங்களில் உலா வந்தன.
அதுதான் அப்போது பிரபலமாக பேசப்பட்டது. சீமான் பேசியது தவறு, சீமான் ஆதாரமாக பேசுகிறார் அப்படின்ட்டு பெரியார் திராவிட கழகம் திமுக எல்லாம் வந்து பொங்கி எழுந்து டிவியை திறந்தால் அதே தான் நியூஸ், எங்கே பார்த்தாலும் பெரியார் சீமான், பெரியார் சீமான், பெரியார் சீமான் அப்படிங்கிற பேச்சு. இப்போ கொஞ்சம் அண்ணா பல்கலைக்கழகம் மறக்கிற மாதிரி இருக்குல்ல, ஆமாம், லைட்டாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அந்த மாதிரி ஒரு பேச்சு. அது முடிஞ்சுது. சட்டசபையில் வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது ஞானசேகரன் என்பவர் வந்துட்டு ஞாபகம் வந்துட்டு, ஞானசேகரன் என்பவர் திமுக கட்சி உறுப்பினர் அல்ல, அவர் ஒரு ஆதரவாளர் மட்டுமே என்று பேசி அது கொஞ்ச நாள் சர்ச்சைக்குள்ளாக ஓடிட்டு இருந்துச்சு. அது ஒரு 2-3 நாள் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில் வந்து இதே ஹைகோர்ட் வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்த ஒரு வழக்கு, அதாவது சென்னை அண்ணா நகரை சேர்ந்த 10 வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பந்தமான ஒரு வழக்கு. அந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் தாமே முன் வந்து விசாரணைக்கு எடுத்து ஒரு சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டது. அதை எதிர்த்து தமிழக அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மேலிடத்துக்கு அப்பீல் போனது. அங்கே அப்பீல் போன இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு வெளிமாநில பெண் ஐபிஎஸ்கள் சேர்ந்த ஒரு எஸ்ஐடி டீமை உருவாக்கியது. அதுலேயும் 3 பேர் தான் உருவாக்கி அவங்க வந்து இந்த அண்ணா நகர் சிறுமி பாலியல் பலாத்காரத்தை அவர்கள் விசாரிக்கட்டும் என்று விட்டுவிட்டது. அதில் வந்து அதுக்கு என்ன, அதில் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த வழக்கு அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. போய்கிட்டே இருக்கும்போது அந்த சிறுமியை விசாரித்த இன்ஸ்பெக்டர் ராஜி என்ற பெண் இன்ஸ்பெக்டர் மற்றும் அதிமுகவை சேர்ந்த சுதாகர் என்பவரும் கைது செய்யப்பட்டனர். எஸ்ஐடியால் கைது செய்யப்பட்டனர். இது அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா நகர், கொஞ்சம் அண்ணா மட்டும்தான் இதாக இருக்குது. என்னன்னு தெரில, அண்ணான்னு பேர் இருந்துச்சதுனால என்னவோ அது அவங்களுக்கு வந்து இவ்வளவு, அவர் பேருக்கு இவ்வளவு பேரும் புகழும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இது கைது பண்ணாங்க. அதை வச்சு கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா டொயின் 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 டொயின்னு ஃப்ளாஷ் நியூஸில் போட்டு விஜய் அவர்கள் பரந்தூர் செல்ல அனுமதி கேட்டுள்ளார், காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளார் அப்படின்ற ஒரு நியூஸ் ஓடிட்டு இருந்துச்சு. அது ஓடிட்டு இருந்துச்சு. விஜயும் பரந்தூருக்கு போனார். பரந்தூருக்கு போய் பரந்தூர் மக்களுக்கு வந்து எனது ஆதரவு, விமான நிலையம் இங்கே வரக்கூடாது என்பதில் அவர்கள் 910 நாட்களுக்கு மேலாக போராடி வருகிறார்கள். அதற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். அது விஜய் பரந்தூர் போயிட்டு வந்த நியூஸ் வந்து ஒரு 2-3 நாளாக ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு சாதாரண பொதுஜனம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஞாபகம் மறதி ஆக்கிறதுக்கு அடுத்தடுத்த நியூஸ் வந்துட்டு இருக்குங்கிறத பாருங்கள். அடுத்தால அப்படி போயிட்டு இருந்திருக்கும் போது திடீர்னு ஒரு பேச்சு, அதிமுக பாஜக கூட்டணியா அப்படின்ட்டு ஒரு இது, அது ஒரு 2-3 நாளாக ஓடி இருந்துச்சு. அதிமுக பாஜக கூட்டணி அப்படி உண்டா அப்படின்ட்டு எடப்பாடிகிட்ட கேட்க, எடப்பாடி வந்து அதெல்லாம் இல்லை, கூட்டணிலாம் கிடையாது, அது வந்து தேர்தல் நேரத்தில் தான் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு அவர் பேசுனதா அது ஒரு ரெண்டு நாள் 3 நாள் அது ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மேலே இருக்குது. அதிலே ஒரு சிக்கந்தர் பாஷா அப்படிங்கிறவரோட தர்கா இருக்குது. அந்த தர்காவில் போய் நாங்கள் ஆடு வெட்டி கோழி வெட்டி பலி செஞ்சு நாங்கள் வந்து வழிபட போகிறோம் அப்படின்ட்டு முஸ்லீம்கள் கிளம்பி வந்தாங்க. அவங்கள போலீஸ் தடுத்து நிறுத்திச்சு, அவங்கள திருப்பி அனுப்பிடுச்சு அப்படின்ட்டு நியூஸ் வந்து 2 நாளாக பரபரப்பாக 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 போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 2 முக்கியமான வழக்குகளில் தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஒன்று வந்து கொல்கத்தா டாக்டர், பயிற்சி டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சஞ்சய் அரோரா என்பவன் மீது தொடரப்பட்ட வழக்கில் தீர்ப்பு வரப்போகிறது என்று ஒரு நாள் நியூஸ் ஓடிச்சு. அதே சமயத்தில் அதுக்கு பேரலாக நெய்யாற்றின்கரை கோர்ட்டில் வந்து கிரிஷ்மா என்ற ஒரு இளம்பெண் தனது காதலன் சாரோனை வந்து விஷம் கொடுத்து கொன்னுட்டா அப்படின்னு அந்த இது வந்து அந்த தீர்ப்பும் அன்னைக்கு தான் வரப்போகிறதா இருந்துச்சு. இதில் வந்து சஞ்சய் அரோராவுக்கு வந்து ஆயுள் தண்டனையும், இந்த பக்கம் கிரீஷ்மாவுக்கு வந்து தூக்கு தண்டனையும், கிரீஷ்மாவோட தாய்மாமனார் வந்து உடந்தையாக இருந்தனால அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை, கடுங்காவல் தண்டனை, 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் விதித்து தீர்ப்பு சொல்லுச்சு. அப்படி கொஞ்சம் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் அப்படி கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருக்குல்ல, அவ்வளோதான். அப்புறம் வந்து அடுத்தது அதான் வருது. என்ன பண்ணாங்க, எஸ்ஐடி அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக சிறப்பு புலனாய்வு பிரிவு போட்டிருந்ததில் அவங்க வந்து ஞானசேகரனை ஒரு 7 நாள் காவல் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு, போலீஸ் காவல் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு மனு போட்டு அதுக்கு வந்து ஒப்புதல் தந்துச்சு அந்த நீதிமன்றம். இப்போ தான் திரும்ப வந்திருக்கோம் ஞானசேகரனுக்கு. அதாவது அது எவ்வளவு இதுலேயும் அந்த நியூஸ் வந்து அப்படியே இருட்டடிப்பு செய்யப்பட்டு பொதுஜனத்துக்கு மறதி வர வச்சு அதுக்கப்புறம் வர்றது வந்து இதாக இருந்துச்சு. சரி, அந்த எஸ்ஐடி விசாரணை அந்த 7 நாள் காவலில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்குள்ளே கோமியம் உள்ளே வந்துட்டு, யார், நம்ம சென்னை ஐஐடி இயக்குனர் திரு காமகோடி அவர்கள் கோமியம் சாப்பிட்டால் பல்வேறு விதமான நோய்களுக்கு வந்து அது பெரிய மருந்து அப்படின்னு பேசிட்டாரு அப்படின்ட்டு அது ஒரு 2 நாளாக டோயின் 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 டோயின்னு ஓடிட்டு இருந்துச்சு. அது முடித்து அடுத்த பார்த்தா திரும்ப அண்ணா பல்கலைக்கழக மேட்ரு தான். நம்ம சபாநாயகர் திரு அப்பா அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, 3 பேர் கொண்ட எஸ்ஐடி குழுவினர் என் தம்பி நல்லா பார்த்துக்கிடுங்க, என் தம்பி ஞானசேகரன் மேலே விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அது வந்து இப்போ வந்து ஒரு கொஞ்சம் கரண்ட்டில் அப்படி லைட்டாக வந்து போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் அடுத்தால பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னல பெரியார் ஈவேரா பெரியாரை பற்றி சீமான் பேசிட்டாரு அப்படின்னு இருந்து அதுக்கு வந்து பெரியாரிஸ்டுகள் வந்து போராட்டம் பண்ணி சீமானோட வீடை வந்து முற்றுகை பண்ண போகிறாங்க, முற்றுகையிட போகிறாங்க அப்படின்ட்டு இப்போ அப் டு டேட் இன்றைக்கி உள்ள நியூஸு வந்து அவங்களும் முற்றுகையிட போகிறோன்னு போனாங்க. சீமானோட பதாகைகள், அவரோட உருவ பொம்மைகள் அதெல்லாம் எரித்து ஒப்பாரி வச்சு அழுது எல்லாம் பண்ணி முடித்து இப்போ தான் வந்து அவங்கள வந்து பஸ்ஸில் வந்து அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் அடைக்கிறதுக்காக கொண்டு போயிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து மறதி தான் அவங்களோட வியாதி அப்படின்ட்டு இருக்கிற இது வந்து எவ்வளவு கொடுமையானது பாருங்கள். அதாவது ஒரு நியூஸை வந்து இப்படி கிடக்குன்னா அடுத்த நியூஸ் அது மேலே வந்து விழுந்துடும், அதுக்கு அடுத்த நியூஸ் அதுக்கு மேலே வந்து விழுந்துடும், அதுக்கு அடுத்த நியூஸ் அதுக்கு மேலே வந்து விழுந்துடும். அடியில் கிடக்கிறது இப்படி எப்போவாது எழுந்து வந்து ஞாபகப்படுத்தினா தான் உண்டு. இல்லைன்னா நமக்கு இருக்கிற நாலு கால் பாய்ச்சலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓடுறோம், சாடுறோம், அங்கிட்டு இங்கிட்டு பழகிறோம். நமக்கு வந்து எப்படி அது ஞாபகம் வரும்?
அப்படியே ஞாபகத்தில் வச்சுருந்தாலும் அடுத்தடுத்து வந்த நியூஸ் வந்துட்டு அதை தான் ஆர்வமாக இப்படி மனுஷன் பார்ப்பானே ஒழிய அதை வந்து மறந்துடுவோம் அப்படிங்கிறது வந்து இது வந்து மறதி தமிழனின் வியாதியாகவே மாறிவிட்டது. அதை வந்து இந்த சில கட்சிக்காரங்க வந்து அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு மடைமாற்றி விடுறதுல ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு மடைமாற்றுறதில் அவங்க வெற்றியும் பெற்று விடுவார்கள். இப்போ வந்து அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை இருக்குல்ல, அதில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் ராஜி, சுதாகர், அதிமுக சேர்ந்த சுதாகர் 2 பேர் கைது பண்ணப்பட்டாங்கன்னு சொன்னால, அவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கி கோர்ட்டு உத்தரவிட்டிருக்கிறது. இப்படி இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளவு நிகழ்வு வந்துச்சுன்னா அந்த பொதுஜனம் வந்து எவ்வளோ தான் தலையில் வச்சுக்கிடுவான். நல்லா யோசிச்சு பாருங்கள். திருவாளர் பொதுஜனம் ரொம்ப பாவங்க, நம்மளையும் சேர்த்து தான். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நெல்லை மணி. நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.